எம்எஸ் Excelல format painter அப்படின்ற ஒரு டூலை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக்காக அந்த டூல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஒரு particular format, so again again வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்போது, ஸோ ஒரு சிங்கிள் கிளிக் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபார்மேட்டையும் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மந்த்லி பட்ஜெட் அப்படின்றது நான் ஹெட்டிங்காக கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்லுக்குள்ளே பேக்ரவுண்ட் கலர் ஒன்று, டெக்ஸ்ட்டுக்கு ஒரு கலரு, அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐட்டம் குவான்டிட்டி அப்படின்றது நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழேயும் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபார்மேட்டை வந்து யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னும்போது, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஃபார்மேட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ, ஸோ அந்த ஃபார்மேட் இருக்கக்கூடிய செல் கண்டென்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹோம் டேப்பில் format painter அப்படின்ற ஒரு டூல் இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து ஒரு கிளிக் பண்ணுங்கள். இந்த ஃபார்மேட் வந்து எங்கே அப்ளை பண்ண போகிறீங்களோ அங்கே அப்படியே ட்ராக் பண்ணி விட்டுருங்க அப்படின்னா அந்த ஃபார்மேட் வந்து அந்த இடத்துல அப்ளை ஆகிடும். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.